சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. அப்ப சித்திரகுப்தனை மனசார வழிபடுவோம். அவரை வேண்டிக்கிட்டு தான தர்மங்கள் நம்மளால முடிஞ்சதை செய்வோம். சித்திரகுப்தனுடைய அருள் கிடைக்கும். சித்திரகுப்தனுடைய அருள் கிடைச்சிருச்சுன்னா யம பயம் விலகும், நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழலாம் அப்படிங்கிறது விஸ்வநாத குருக்கள் சொல்கிற விஷயம். திருக்கைலாயத்துல பார்வதி தேவி தோழியரோட இருந்தா. அப்போ பொற்பலகையில சித்திரம் ஒன்ன வரைஞ்சி வச்சா. ரொம்ப ரொம்ப அழகா இருந்த அந்த சித்திரம் உயிர் பெற்றால் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஆசை ஆசையா பேசிக்கிட்டாங்க. அதன்படி பார்வதி தேவி தான் வரைஞ்ச ஓவியத்துக்கு உயிர் கொடுத்தா. அந்த சித்திரத்திலிருந்து வெளிப்பட்டான் ஒருத்தன். அதனாலதான் அவனுக்கு சித்திரகுப்தன் அப்படின்னு பேர் சூட்டினாள் பார்வதி தேவி. பின்ன பிறகு பரம்பொருளா இருக்கிற சிவனார்கிட்ட சித்திரகுப்தனை அழைத்து போனான். நடந்ததையெல்லாம் விளக்கி சொன்னான். சித்திரகுப்தனுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்து அவனை வாழ்த்தி அவனுக்கு அருளாசி கொடுங்க அப்படின்னு பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டா. சிவபெருமான் அப்படி செய்யாம இருப்பாரா? மனைவி சொல்லே மந்திரம்னு இருந்தவராச்சே, இருக்கிறவராச்சே. சிவனாரும் அப்படியே அருளினார். இப்படி சித்திரகுப்தன் தோன்றிய நாள் தான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு புராணங்கள் விழாவரியா தெரிவிக்குது. அதே சமயம் யமதர்மராஜன் தனியொரு நபரா கோடானு கோடி மக்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை பராமரிக்கிறதுக்கும் மேற்கொள்வதற்கும் அந்த வேலையை பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு உதவிக்கு ஒரு ஆள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யமதர்மராஜன் ரொம்ப வருத்தப்பட்டு இந்திரன் கிட்ட முறையிட்டான். இருவரும் சிவன் கிட்ட போனாங்க. சிவபெருமானும், அப்படியா, உங்களுக்கு பாவ கணக்கு புண்ணிய கணக்கெல்லாம் எழுதுறதுக்கு ஆள் வேணுமா, சரி இந்தாங்க இவனை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தனை காமதேனுவோட வயிற்றில் பிறக்கச் செய்து அருளினார். காமதேனுவோட வயிற்றுல பிறந்த சித்திரகுப்தனை இந்திராணி வளர்த்து ஆளாக்கினாள்னு சொல்லுது புராணம். இளமையில சித்திரகுப்தர் காஞ்சியம்பதியில சிவபெருமானை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டார். அப்போ சிவபெருமான் சித்திரகுப்தருக்கு முன்னாடி தோன்றி ஏடு எழுத்தாணி எல்லாத்தையும் வழங்கினார். அதனாலதான் இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல சித்திரகுப்தருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த வேளையில மாணவ மாணவிகளுக்கு ஏடு எழுத்தாணி அப்படி உள்ளிட்ட படிப்பதற்கான உபகரணங்களை வழங்க சொல்லி இருக்கிறாங்க நம்மளுடைய சாஸ்திரிகள் பெருமக்கள் எல்லாம். சித்திரகுப்தனை எவனுடைய உதவியாளனா அசிஸ்டண்டா நியமித்தார் சிவபெருமான். உயிர்களுடைய பாவ கணக்குகளை புண்ணிய கணக்குகளை எழுதி ஒரு லெட்ஜர் மாதிரி, ஒரு நோட்டு மாதிரி, ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு ஃபோல்டர் மாதிரி போட்டு பராமரிக்கிற பொறுப்பை சிவபெருமான் சித்திரகுப்தன் கிட்ட ஒப்படைக்கிறார். யமதர்மனுக்கு திருப்தியான திருப்தி. தக்க பருவமடைந்த சித்திரகுப்தனுக்கு மயன் உடைய மகள்களான மயன் மயனுடைய மகள்களான நீலாவதி கர்ணவதி ரெண்டு பேரையும் மணமுடிக்கிற சூழ்நிலையும் ஏற்படுதுன்னு புராணம் சொல்லுது. சித்திரகுப்தனுடைய பொறுப்புகளை எல்லாம் விலக்கி கொடுத்து யமதர்மனுக்கு உதவி புரிய அனுப்பி வைக்கிறார். தன் மனைவியோர யமபுரிக்கு புறப்பட்ட சித்திரகுப்தர் அங்க அமர்ந்து உலகத்து மக்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எந்த செய்கூலி சேதாரமும் இல்லாம, எந்த பொய் புரட்டுகளும் இல்லாம, உள்ளது உள்ளபடி நாம நம்ம செய்யற எல்லா தவறுகளையும் எல்லா நல்லதுகளையும் ஒன்று பாக்கி விடாம, நாம செஞ்ச தவறு நமக்கே கூட மறந்துருக்கலாம், நாம செஞ்ச தவற நாமே கூட இல்லைன்னு பொய் சொல்லிடலாம், நாம செஞ்ச நல்லதை கூட நம்ம மறந்துடலாம். ஆனா சித்திரகுப்தன் நம்மளுடைய எல்லா தவறுகளையும் எல்லா நல்லதுகளையும் ஒன்று விடாம பத்திரமா எழுதி வச்சு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே வர்றாங்கிறத நாம மனசுல பதிவு பண்ணிக்கணும். நாம இறந்ததும் சொர்க்கத்துக்கு போறோமா நரகத்துல உழன்று சிக்கி சின்னாபின்னமா வராமங்கிறத நம்ம பாவ புண்ணியங்களை கொண்டு எழுதுறது தான் சித்திரகுப்தனோட கையில எல்லாமே இருக்கு. இதைத்தான் தர்ம சாஸ்திர நூல்களெல்லாம் விரிவாக சொல்லிக்கிட்டே இருக்கு. முன்னாடிலாம் சித்ரா பௌர்ணமி நாளில் நைட்டில் சித்திரகுப்த நாயனாருடைய சரிதத்தை கேட்கறது வழக்கமாக இருந்துச்சு. கதையை நிறைவு செய்யும் போது கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், பாயசம், பணியாரம்னு நெய்வேத்தியமாக படைக்கிறதும் வழக்கமாக இருந்தது. அப்புறம் அதை எல்லாருக்கும் வழங்குறதும் ஒரு முக்கியமான ஒரு சடங்காக இருந்தது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனை நினச்சி பசும்பால், தயிர், நெய் இவற்றையெல்லாம் விலக்கிடணுமா. பசும் பால் சேர்க்கக்கூடாது, தயிர் சேர்க்கக்கூடாது, நெய் சேர்க்கக்கூடாது. இதையெல்லாம் வச்சுட்டு தள்ளி வச்சுட்டு சேர்க்காமல் விரதம் இருந்து வழிபட்டா நம்ம அத்தனை பாவங்களும் தொலையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. காலையில விரதத்தை ஆரம்பிக்கணும். சாயந்தரம் நிலவு உதயமாகும் போது, பௌர்ணமி முழு நிலவு பிரகாசமாக தோன்றுமே, அப்படி நிலவு உதயமானது சித்திரகுப்தருக்கு பூஜைகள் செய்யணும். மாக்கோலம் இடணும், ஏடு எழுத்தாணிகளை வைக்கணும், விளக்கேற்றணும், பூஜை செய்யணும். சர்க்கரை பொங்கலிட்டு பயத்தம்பருப்பு எருமைப்பாலெல்லாம் கலந்த பாயசத்தை நெய்வேத்தியமாக செஞ்சு வழிபடுறது ஒரு வழக்கம். சித்திரகுப்தருக்கு காஞ்சிபுரத்தில் தனி கோவில் இருக்கு. முடிஞ்சா காஞ்சிபுரத்தில் மட்டுமே இருக்கிற அந்த சித்திரகுப்தனுடைய கோயிலுக்கு சென்று வழிபடுவதும் நல்ல நல்ல பலன்களை எல்லாம் தந்துடும். ஏழைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மாலான தானங்களை செய்யலாம். அதே போல் அன்னதானம் செய்யறதுங்கிறது பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியது. ஏழை மாணவர்களுடைய கல்விக்கு உதவுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பேனா முதலான பேக் மாதிரியான ஜாமெட்ரி பாக்ஸ் மாதிரியான உபகரணங்களை வழங்கி உதவலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அன்னதானம் செய்கிறது தான் நம் பாவங்களை எல்லாம் போக்குறதுக்கான முதல் வழி அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். உப்பு சேர்க்காம சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருக்கிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இதனால் சித்திரகுப்தன் மகிழ்ந்து போயிடுறான். நம்ம பாவ புண்ணிய கணக்கை எழுதும்போது புண்ணியத்தை ரைட்டு பாவையா நல்ல நல்ல விஷயம்லாம் செஞ்சுருக்காங்க அவன் அப்படின்னு நம்ம புண்ணியத்துக்கு அதிக மார்க் போடுவோம். பாவத்தை ஐயோ பாவம் ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டான் போய் தொலை நான் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிருவான். இதனால் மரணத்துக்கு பிறகு நாம் நரக வேதனையிலிருந்து விலகலாம், சொர்க்கத்திற்கு செல்ல.